பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார், மனநல மருத்துவர். இன்றைக்கு வயதானவர்கள் மட்டுமல்ல, இளமையானவர்களையும் சந்திக்கும் முக்கியமான பிரச்சனை என்னன்னா நம்ம அவுடேட்டட் ஆயிட்டோம், காலாவதி ஆயிட்டோம். நம்ம கற்றுக்கிட்ட ஸ்கில் காலாவதி ஆகிறது ரொம்ப காமனான ஃபினாமினான். பர்டிகுலர்லி ஏஐ எல்லாம் வரும்போது என்ன சொல்லிட்டு இருக்காங்க, majority of the jobs done by humans, அதாவது மனிதர்கள் இன்று செய்யும் பல செயல்களை செய்வதற்கு மனிதர்கள் தேவை இல்லை. நம்ம கற்றுக்கிட்ட ஸ்கில்ஸ்க்கு ஒரு ரோலே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஈவன் நான் இப்போ பேசிட்டு இருக்கிறது என்னோட வாய்ஸை நான் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டா, அதுக்கு பிறகு நான் ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துட்டா, கம்ப்யூட்டர் அதாவது AI can generate the same thing on its own. So இந்த பயம் வெறும் முதியவர்கள் மட்டும் இல்லை, இளமையானவர்களுக்கும் இந்த பயம் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் ஏஐயோட வாய்ஸ் will be monotonous. It cannot replace the human expression or human connection. So முதியவர்கள் அவங்க அவங்களோட ரோல் will keep on changing with time. இளமையாக இருக்கும்போது it will be mostly physical labour, physical and mental. கொஞ்சம் ஏஜ் ஆக ஏஜ் ஆக ஃபிசிக்கல் எபிலிட்டி கம்மியாயிட்டு வந்தாலும் அவங்களோட அனுபவம், அவங்களோட எஃபர்ட்னால அவங்களோட மென்டல் எபிலிட்டி சார்ந்த விஷயங்களை அவங்களால பண்ண முடியும். அண்ட் எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் till like they get dementia or any other issues that affects with their memory and judgment, they can still contribute in their role because of the experience they have gathered. And அதை விட no matter machines வந்தாலோ யார் வந்தாலும், the presence of a human being itself is very valuable both for the family and society as a contribution. So வயதானவர்கள் இந்த மாதிரி நம்ம அவுடேட்டட் ஆயிட்டோமோ, நம்மளோட ஸ்கில்க்கு இப்போ என்ன ரிலவன்ஸ் அன்ட்டு நம்ம யோசிக்க வேண்டிய தேவை இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. அது முதியவர்கள் அவங்களோட வாழ்க்கை அனுபவங்கள், அவங்க வாழ்ந்த காலகட்டம், so they still have something to contribute at every stage of life, irrespective of என்ன டிசபிலிட்டி இருந்தாலும். நம்மளோட தனித்துவத்தை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக you should figure out, அதாவது எந்த டொமைனில் உங்களால் நல்லா செயல்பட முடியுமோன்ட்டு you should identify and be confident about your skills and contribute to the society. So இந்த எபிசோடில் நம்ம வயதானவர்கள் like the fear of being irrelevant, அதாவது நாம் நம்மளோட ஸ்கில்ஸ் காலாவதி ஆகிறது என்கிற பயத்தை போக்குவதற்கு என்ன செய்யலாம், அது எப்படி உண்மை இல்லை என்பது பற்றி பார்த்தோம். இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க, அதுக்கு நான் பதிலளிக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.